ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
நமஸ்காரம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. இது ராமனை பற்றி நாம் அன்றாடம் சொல்லும் ஸ்லோகம். அயோத்தியில் பிறந்தார், பாரதம் முழுவதும் நடந்தார். ஸ்ரீராமர் வாழ்ந்தது திரேதாயுகத்தில். ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருந்தார், ராமர் சுமார் எவ்வளவு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்திருப்பார்? சிலர் ஐயாயிரம் என்கிறார்கள், ஏழாயிரம் என்கிறார்கள். அப்படி பல கருத்துகள் இருக்கின்றனவே, எத்தனை ஆண்டுகள்? ஐயாயிரம் ஏழாயிரம்னு சொல்லுவதெல்லாம் சரியல்ல, இதிகாச புராணங்களின்படி சரியல்ல. கிருத்தயுகம் முதல் யுகம், இரண்டாவது திரேதாயுகம், மூன்றாவது துவாபர யுகம், நாம் இப்போது இருப்பது கலியுகம். இந்த யுகம் தொடங்கி ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தாறு ஆண்டுகள் ஆகிவிட்டன. இதற்கு முன்னால் துவாபர யுகம் எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஆண்டு, அதற்கு முன்னால் திரேதாயுகம். அப்படி என்றால் அத்தனை லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் தான் ராமன் இருந்தார். இதை சொல்லும் போதே நமக்கு சந்தேகம் வரும், இப்படியெல்லாம் அறிவியல் பூர்வமாக உண்டா, அது நம்பத்தகுந்ததாக இருக்குமான்னு தோன்றும். இரண்டு விஷயங்கள் சொல்லுகிறேன். நாம் அறிந்த பல சித்தர்கள், எத்தனையோ சரித்திரங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சித்தர்களே பல்லாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள், இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அது ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்தது, நாம்ங்கிற ஆத்மா, நீங்கள் ஒரு ஆத்மா, நான் ஒரு ஆத்மா. இந்த ஆத்மாவுக்கு எத்தனை வயதுன்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? இந்த உடற்பிறையில் வயது சொல்லலாம். இந்த உடல் ஐம்பது வயசு, அறுபது வயசு, எண்பது வயசு. ஆத்மாவுக்கு வயசு என்ன என்றால் அதெல்லாம் அனாதி காலம், தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. ஜீவனான ஜீவாத்மாவான நமக்கே இப்படி என்றால் பரமாத்மாவை பத்தி என்ன கேட்க? அதனால் இவ்வளவு நீண்ட காலமெல்லாம் இருக்குமா என்கிற சந்தேகமே பட வேண்டாம். கண்டிப்பா இருக்கிறது. பிரபஞ்சம் எவ்வளவு பெரியது? அறிவியல் பூர்வமாகவே எத்தனை கேலக்சிகள், எவ்வளவு பெரிய பிரபஞ்சம். சில நட்சத்திரங்களிலிருந்து பிரயாணம் பண்ணி புறப்பட்ட ஒளி இன்னும் நம்ம வந்து அடையவில்லையாம். எத்தனை பில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ்.
அதனால் இந்த பிரபஞ்சம் நம்முடைய புத்திக்கு மட்டும் எட்டுவதல்ல. அதே போல காலமும் நம்ம புத்திக்கு எட்டக்கூடியதில்லை. அதனால் நமக்கு இருக்கிற சிற்றறிவை கொண்டு இதெல்லாம் அளந்து பார்க்க வேண்டாம். இது இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்ட கால கணக்குகள். அதில் ஒரு சிறு காலம்தான் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். அதனால் ராமன் வாழ்ந்தது திரேதாயுகத்தில் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால். அவர் எத்தனை ஆண்டு வாழ்ந்தார்? பதினொன்னாயிரம் ஆண்டுகள். அவ்வளவு காலம் எல்லாம் ஒருத்தர் வாழ முடியுமா என்றால், ஏன் அவருடைய தந்தை தசரதன் அறுபதனாயிரம் ஆண்டு, அதற்கு முன்னால் அஜ மகாராஜா, பகீரதன், திலீபன், மாந்தாதா, சகரன், எத்தனையோ பேர் இருந்தனர். அந்த காலம் அப்படிப்பட்ட காலம். ராமனுடைய உயரம் எட்டு அடி தொண்ணூத்தாறு அங்குலம்னு ராமாயணம் சொல்லுகிறது. ராமன் வாழ்ந்தது பதினொன்னாயிரம் இருந்தால், இப்போதிலிருந்து அவர் ஏழாயிரம் ஆண்டுகள் முன்னால்னு சொல்லியிருந்தால், அப்ப ராமன் பிறந்து பதினொன்னாயிரம்னு சொன்னோம்னு வைத்துக் கொள்வோம். இப்பவும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். ஏன்னா ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ராமன்னால் அவர் வாழ்ந்ததே பதினொன்னாயிரம். அதனால் அப்படியெல்லாம் நம் உள்ளத்தை சுருக்கிக் கொள்ள வேண்டாம். இப்படி பார்ப்போம். ஆத்மா அனாதி தெரிகிறது, பரமாத்மா அனாதி, தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லை. இந்த அனாதின்னு சொல்லை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அது நமக்கு புரிபட வேண்டும். அது வேதாந்தம் தான் சொல்லும், இதிகாச புராணங்கள் சொல்லும். மூன்று தத்துவங்கள்னு நீங்கள் அறிவீர்கள்: சித்து, அச்சித்து, ஈஸ்வரர்கள். சித்து என்பது ஆத்மா, அச்சித்து என்பது ஜடப்பொருள், உடல் முதலானவை, கண்ணால் பார்ப்பவை. பரமாத்மா சர்வேஸ்வரன். இதிலே கண்ணால் பார்க்கும் பொருள்களை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக சயின்ஸ் பேசும். அதன் உதவியை நாடி எத்தனையோ விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். சயின்ஸ் மூலம் ப்ரூவ் பண்ணுவதுங்கிறது ஒரு மார்க்கம், ஒரு வழி. அது இந்திரியங்களுக்கு உட்பட்ட புலன்களால் அடையக்கூடிய விஷயங்களை அது சொல்லும். ஆனா புலனுக்கே அப்பாற்பட்டது ஆத்மாவும் பரமாத்மாவும். அவர்களை பற்றி வேதாந்தம் தான் சொல்லும், மற்ற பிரமாணங்கள் கிடையாது. அந்த வேதாந்தத்தின் பொருள்தான், விளக்கம்தான் இதிகாசங்களிலும் புராணங்களிலும் உள்ளது. இல்லையே பதினொன்னாயிரம் என்று சொன்னால் நெருடலாக இருக்கிறது. வேண்டுமானால் அதேதோ ஆசைக்கு ஆயிரம் ஆயிரம்னு சொல்லியிருக்கலாம். ஒரு ஆண்டு ஒரு நாளுக்கு சமம் என்று வைத்துக்கொண்டு பதினொன்னாயிரம் நாட்கள் ராமன் இருந்தார், சுமார் முப்பது ஆண்டுகள்னு சொன்னால் என்ன தோன்றலாம்.
முப்பதே ஆண்டுகள் தானே இருந்தார். இன்றைக்கே எல்லாரும் எண்பது தொண்ணூறு நூறு இருக்கிறோமே, ராமனா முப்பது. சரி, அப்படியே வைத்துக் கொண்டாலும் ராமன் காட்டுக்கு பதினாலு ஆண்டுகள் போனார். நான் ராமனோட வாழ்ந்த பதினொன்னாயிரத்தை பதினொன்னாயிரம் நாளாக்கி விட்டால் அப்ப பதினாலு ஆண்டுகளை பதினாலு நாட்கள் ஆக்க வேண்டும். ஆக்கிவிடலாமே. காட்டுக்கு பதினாலு நாள் தான் போனார். அதற்குள் அயோத்தியிலிருந்து லங்கை வரை நடந்து போக வேண்டுமே. அப்ப காலம் நெருடலாக இருக்கிறதுன்னு பார்த்தால் இடம் வேகம் நடக்க முடியாது. பதினாலு நாட்களுக்குள்ள போவார். அப்படியும் காணப்படவில்லை. ராமனுக்கு பன்னிரண்டு வயதில் கல்யாணம்னு போட்டிருக்கிறது. அப்ப என்ன, பிறந்து பன்னெண்டாவது நாளிலா கல்யாணம் நடக்கும்? அதனால் இதெல்லாம் நாம புராணத்தில் இருப்பதை சற்று மாற்ற பார்த்தோமானால் அது பொருந்தாது. நம் நாட்டு மகாச்சாரியர்கள் அனைவரும், ஆதிசங்கர பகவத் பாதர், மத்வாச்சாரியர், ராமானுஜாச்சாரியர், சைதன்யர், வல்லபாச்சாரியர், இதை போன்ற எல்லா ஆச்சாரியர்களும் ஏற்றுக்கொண்டது ராமாயண காலக்கணக்கு தான். நாம ஒப்பிடும்போது அவருடைய பதினொன்னாயிரம் பெரியது என்று நம் காலக்கணக்கோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. பகவானுடைய கணக்கு என்ன? அவர் அனாதி, தொடக்கமே இல்லாதவர், முடிவும் இல்லாதவர். அப்படி அனாதியாக இருக்கக்கூடியவர் பதினொன்னாயிரத்துக்கு குறைத்து கொண்டார்னு பார்க்க வேண்டும். இடத்தின்படி பார்த்தால் அவர் விபு. விபுன எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பவர். அவர் எட்டடி உயரத்தில் நமக்காக வந்தார்னு பார்த்தால் அவரோடு ஒப்பிட்டு பார்க்கணுமே தவிர, நாம் எளியவர்கள், நம்மோடு போயா பரமாத்மாவுடைய காலத்தை ஒப்பிட்டு பார்க்க முடியும்? அப்படி செய்ய முடியாது. அவ்வளவு ஏன், நான்கிற ஆத்மாவுக்கே காலம் இல்லையே. நானே பத்து லட்சம் பத்து கோடி அனாதி காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த பிறவியில் வாழவில்லை, ஆனா ஆத்மா இத்தனை காலமாகத்தான் இருக்கிறார். அதனால் வேதாந்தம் என்பது நமக்கு புலப்படாத, இந்த புலன்களுக்கு புலப்படாத விஷயத்தை சொல்லும். மனம், புத்தி, ஆத்மா, பரமாத்மா, இதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு வேதாந்தம் தான் சரியான வழி. அது ஒரு முறையான நிரூபண வழி. அதே சயின்ஸ் என்பது மிகவும் சிறந்தது. இப்ப வேதாந்திகள் எல்லாம் யாரும் டாக்டர் இடத்துல போக மாட்டார்களா? சயின்டிஸ்ட் கண்டுபிடித்த ஃபேனை உபயோகப்படுத்தவில்லையா? காரில் போகவில்லையா? எந்த முரண்பாடும் இல்லை, ஒரு குறவும் இல்லை. அது சொல்லப்போவது இந்திரியங்களால் பற்ற முடிந்த விஷயத்தை. வேதாந்தம் சொல்லுவது இந்திரியங்களுக்கு அப்பாற்பட்ட ஆத்ம பரமாத்ம விஷயத்தை. அதை பார்த்தாலே அது காலக்கணக்கு நிறையாகத்தான் இருக்கும்.
மேலும் ராமாயணம் என்ன சொல்லி இருக்கிறதோ அதைத்தான் ஏற்றுக்கொள்ள முடியுமே தவிர நாம எப்படி ஒரு காலத்தை சொல்ல முடியும்? ஆனால் இவ்வளவு நீண்ட காலம், இவ்வளவு நீண்ட இடம், இதெல்லாம் இருக்குமா, இதையெல்லாம் மக்கள் நம்புவார்களான்னு நினைக்கவே வேண்டாம். அவசியம் கோவிலுக்கு போகிறோம், அந்த கடவுள் அங்கிருப்பவர் தான் எல்லா பேர்களையும் எனக்கு கொடுக்க போகிறார். எல்லாருமே நம்பித்தானே செல்லுகிறோம், கண்கூடாக பயணம் பெற்றிருக்கிறோமே. அதனால் இந்த விஷயத்தில் குழப்பமே இல்லாமல் ராமன் எப்படி வாழ்ந்தார், எப்படி நடந்து காட்டினார், அவர் காலத்துக்கு அப்பாற்பட்டவர், தாராளமா பல லட்சம் வருஷங்கள் இருந்திருப்பார், தாராளமா எல்லா இடத்துக்கும் போயிருப்பார், எங்கும் நிறைந்துதான் இருப்பார். இந்த உண்மையை புரிந்து கொண்டு ராமன் காட்டிய வழியில் நடப்போம்.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.